கபருக்குள் மனிதன் வைக்கப்பட்டு விட்டால் ஒரு தடவை கபரு அவனை நெருக்கும் என்றிருந்தால் உலகத்தில் இன்பமாக கழித்த இரவுகளின் இன்பங்களை மனிதன் மறந்து விடுவான். விமானம் தரையிறங்க இருக்கிறது, அங்கு எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும், சரியாக எந்த நேரத்தில் எந்த நாளில் நாம் குறிப்பிட்ட இடத்தை போய் சேர இருக்கிறோம் என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்கிறோம். நரகத்துக்கு மேலால் கடந்து செல்ல வேண்டிய ஒரு பாலத்துக்கு பெயர் பொழுது அல்லாஹு தாலா அந்த எலும்புடன் தான் மனித உடலை கொண்டு வந்து சேர்ப்பார். நமக்கு உயிர் கொடுக்கப்பட்ட அற்புதத்தை பார்த்தவர்கள், மரணங்களை பார்க்கிற நாம் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு இதையும் பார்க்க போகிறோம். இந்த பூமி அல்லாஹ்வை நம்பிய மனிதர்களுக்கு அவர்கள் தண்ணீர் புகட்டுவார்கள். அந்த தண்ணீரை குடித்து விட்டால் அதற்கு நாம் செய்கிற இந்த நீண்ட பயணத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள நினைப்பதில்லை. சராத்தை கடந்து விட்டால் அதற்கு பின்னால் சுவர்க்கம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيقول الله تبارك وتعالى: واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. அல்லாஹுடைய நல்லடியார்களே, வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் ஒருவனை பயந்து தக்வாவுடன் வாழுமாறு முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தில் மனிதனுடைய வாழ்க்கை அவனுடைய நீண்ட பயணத்தில் ஒரு கட்டம் மட்டும்தான். வாழ்க்கையை பயணம் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் இந்த பயணம் எங்கிருந்து ஆரம்பித்தது, எங்கு போய் முடிய போகிறது, ஏன் இந்த பயணத்தை செய்கிறோம் என்பதை பற்றி யாரும் யோசிப்பதில்லை. ஒரு நீண்ட பயணம் செய்கிற மனிதன் பல ஊர்களை கடந்து, பல மனிதர்களை கடந்து பயணம் செய்கிறான். அதுபோல் இந்த உலகத்தில் பயணம் செய்கிற மனிதன் பல கட்டங்களை கடந்து பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த உலகத்துக்கு நாம் வந்தது ஒரு அற்புதம். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த உடல்களை தாய்மார்களுடைய வயிறுகளுக்குள் வைத்து அற்புதமாக படைத்தான். அந்த இருள்களுக்குள் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் அந்தந்த உறுப்புகள் இருக்கிற இடங்களில் உருவாக்கப்பட்டு அற்புதமாக மனிதன் பிறக்கிறான். பிறந்ததற்கு பிறகு அவருடைய வளர்ச்சி குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவன் உலகத்தில் வாழ்கிறான். பிறகு அவன் இந்த உலகத்திலிருந்து செல்ல வேண்டிய நேரம் வரும் பொழுது அவனுடைய மரணமும் அற்புதமாக வந்து முடிகிறது. அவனால் மறுக்க முடியவில்லை. அவனுக்கே தெரியாது எப்படி தன்னுடைய வாழ்க்கையை முடியும் என்று. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக அவன் நினைக்காத இடங்களில் நினைக்காத நேரத்தில் மரணம் வந்து விடுகிறது. பிறகு என்ன நடக்கிறது? இந்த பயணம் எதுவரைக்கும் தொடர இருக்கிறது? அல்லாஹு தாலா நபிமார்களின் மூலமாக அந்த அறிவை நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். உலகத்தில் நாம் ஒரு நீண்ட பயணம் செய்வதாக இருந்தால் நாம் அந்த பயணத்தை பற்றி தெரிந்து கொள்கிறோம். ஒரு விமான பயணம், ஒரு கப்பல் பயணம் என்றால் எந்தெந்த நாடுகளை தாண்டி நாம் செல்ல இருக்கிறோம், எந்தெந்த நாடுகளில் விமானம் தரையிறங்க இருக்கிறது, அங்கு எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும், சரியாக எந்த நேரத்தில் எந்த நாளில் நாம் குறிப்பிட்ட இடத்தை போய் சேர இருக்கிறோம் என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்கிறோம். அதையும் தாண்டி சாப்பாடு என்ன கிடைக்கும் என்பதை பற்றி கூட நாம் தெரிந்து கொள்கிறோம். அப்படியெல்லாம் தெரிந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் இருக்கின்றன. அன்பான சகோதரர்களே, வாழ்க்கையில் நாம் செய்கிற இந்த நீண்ட பயணத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள நினைப்பதில்லை. நாம் எங்கெங்கு செல்ல வேண்டியிருக்கிறது, எந்தெந்த இடங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் யோசிப்பதில்லை. ஆனால் மார்க்கம் நமக்கு அதை காட்டி தந்திருக்கிறது. மரணம் வருகிறது. மரணத்துடன் நாம் ஜனாசாவை கொண்டு போய் கபரில் அடக்கம் செய்கிறோம். கபரில் வைக்கப்பட்டதற்கு பின்னால் அடக்கம் செய்தவர்கள் திரும்பி செல்வதற்கிடையில் அங்கே இரண்டு மலக்குகள் வந்து மரணித்தவரை, அடக்கம் செய்யப்பட்டவரை எழுப்பி உட்கார வைத்து விடுவார்கள். உயிர் மீண்டும் வந்து சேர்ந்து கொள்ளும். மலக்குகளுடைய கேள்விகள் ஆரம்பிக்கப்படும் பொழுது திரும்பி செல்கிறவர்களுடைய பாதணி சத்தத்தையும் அந்த மையத்தானவர் கேட்பார். அவ்வளவு வேகமாக நடக்கும். அவரிடத்தில் சில கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லப்பட்டதற்கு பின்னால் அவர்களை மீண்டும் மரணிக்க செய்துவிட்டு அந்த மலக்குகள் போய்விடுவார்கள். அல்லாஹு தாலா பூமியில் ஒரு நியதியை வைத்திருக்கிறான். அடக்கம் செய்யப்பட்ட மனிதர்களுடைய அந்த உடல்கள் குறிப்பிட்ட காலத்தில் மண்ணோடு சேர்ந்துவிடும்.
அவன் நாடிய சில நல்லடியார்கள், சில மனிதர்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள், பிறகு அவன் நாடிய மனிதர்கள், அவர்களின் உடல்களை அல்லாஹ் தஆலா பாதுகாத்து வைக்கிறான். இன்னல்லாஹ் தஆலா ஹர்ரம அலல் அர்தி அஜ்சாதல் அம்பியா, நபிமார்களுடைய உடல்களை சாப்பிடுவதை பூமிக்கு அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி இருக்கிறான். அந்த நபி எந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டாரோ அந்த இடத்தில் அவருடைய உடல் அப்படியே இருக்கும், அதை சாப்பிட மாட்டார். பொதுவான மனிதர்கள் என்று வரும் பொழுது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு மண்ணோடு அது சேர்ந்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனித உடலில் ஒரு சிறிய எலும்பு இருக்கிறது, அதற்கு அஜ்பு தனப் என்று சொல்லப்படும். அந்த ஹப்பத்து ஹர்தலை போல இருக்கும் என்று ஹதீஸ்ல வந்திருக்கிறது. ஹப்பத்து ஹர்தல் என்பது கடுகு மணி. அவ்வளவு சிறிய ஒரு எலும்பு மனிதனுடைய முள்ளந்தண்டு முடிகிற இடத்தில், மிருகங்களுக்கு வால் முளைக்கிற இடத்தில் அது இருக்கிறது. மனிதனுடைய உடல் அழிந்தாலும், மண்ணோடு சேர்ந்தாலும், நீரில் அது மூழ்கடிக்கப்பட்டாலும் அந்த எலும்பு அழிவதில்லை. நெருப்பில் போடப்பட்டாலும் அது அழிவதில்லை, அது அப்படியே இருக்கும். பூமியில் அது இருந்து கொண்டே இருக்கும். வமின்ஹு யுரக்கபுல் ஹல்கு யௌமல் கியாமா, மீண்டும் எழுப்பாட்டப்படும் பொழுது அல்லாஹ் தஆலா அந்த எலும்புடன் தான் மனித உடலை கொண்டு வந்து சேர்ப்பான். உடல்கள் எல்லாம் மக்கியதற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா ஒரு நாள் வரும் இந்த உலகத்தை அழிப்பான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அடையாளங்களும் இல்லாமல் செய்யப்படும். மீண்டும் எப்பொழுது அவன் மனிதர்களை மிருகங்களை எழுப்ப நாடுகிறானோ அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சும்ம யுன்சிலுல்லாஹு மதரன், அல்லாஹ் தஆலா பனி பெய்வது போல் ஒரு மலையை பொழிய வைப்பான். அந்த மலை நீர் பூமியில் பட்டதும் மனித உடல்கள் எம்புதூன கமா எம்புத்துல் பக்ல், தாவரங்கள் முளைத்து வருவது போல் உடல்கள் முளைத்து வரும். அந்த எலும்புடன் உடலுடைய எல்லா பாகங்களும் வந்து சேர்ந்து கொள்ளும். அது எங்கு இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து சேர்ந்து கொள்ளும். பிறகு அல்லாஹ் தஆலா அந்த உடல்களுக்கு ரூஹை கொடுப்பான். சும்ம யுன்ஃபகு ஃபீஹி உக்ரா ஃபைதா ஹும் கியாமுன் யன்துரூன், சூர் ஊதப்படும். சூர் ஊதப்பட்டதும் அந்த உடல்கள் எல்லாம் எழுந்து நின்று பார்க்க ஆரம்பிக்கும். குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது.
கபர்கள்ல இருந்து மனிதர்கள் எழுந்து வேகமாக நடக்க ஆரம்பிப்பார்கள். எங்கு நடக்கிறார்கள்? ஃபைதாஹும் மினல் அஜ்தாத் இலா ரப்பிஹிம் யன்சிலூன். ரப்பை நோக்கி அல்லாஹு தஆலா நிர்ணயித்திருக்கிற அந்த இடத்தை நோக்கி வேகமாக மனிதர்கள் நடக்க ஆரம்பிப்பார்கள். இந்த பூமியில் தான். இதுவெல்லாம் வெளியில் நடக்கிற விஷயம் அல்ல. நாம் பிறக்கிற அற்புதத்தை பார்த்தவர்கள், நமக்கு உயிர் கொடுக்கப்பட்ட அற்புதத்தை பார்த்தவர்கள், மரணங்களை பார்க்கிற நாம் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு இதையும் பார்க்க போகிறோம். இந்த பூமிக்கு மேலால் இந்த பூமியை அல்லாஹு தஆலா துமத்துல் அர்து மத்தல் அதீம், தோலை விரித்து வைப்பது போல இந்த பூமியை அல்லாஹ் விரித்து விடுவான். லைஸ ஃபீஹி அலமுன் லி அஹத், இங்கே இருந்த மலைகள், ஆறுகள் எந்த அடையாளமும் இருக்க மாட்டாது, வெறும் தரையாக இருக்கும். மனிதர்கள் எல்லோரும் நடந்து சென்று கொண்டிருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்தை அல்லாஹ் அடையும் பொழுது வகிஃபூஹும் இன்னஹும் மஸ்ஊலூன், அவர்களை நிறுத்துங்கள், அவர்களுக்கு கேள்வி கணக்கு இருக்கிறது என்று அல்லாஹ்விடமிருந்து அறிவித்தல் வரும். இப்பொழுது எல்லோரும் நிறுத்தப்படுவார்கள். அதுதான் அர்துல் மஹ்ஷர், மஹ்ஷருடைய பூமி. இது வெளியில் இல்லை, இது இந்த பூமியில் தான் மஹ்ஷர் இருக்கிறது. இந்த பூமியில் தான் மனிதர்கள் ஒன்று சேர்க்கப்படுவார்கள். யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் அந்த நாளில் மனிதர்கள் எல்லோரும் நிற்பார்கள். ஒரு சத்தம் இருக்க மாட்டாது. வஹஷஅத்தில் அஸ்வாத்து லிர்ரஹ்மான், ரஹ்மானுக்கு முன்னால் சத்தங்கள் எல்லாம் அடங்கி போய்விடும். உடலுக்கு உயிர் வந்துவிட்டால் தாகம் வந்துவிடும். மனிதர்கள் கடும் தாகத்தில் இருப்பார்கள். தண்ணீர் இருக்க மாட்டாதா? எங்கும் தண்ணீர் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹு தஆலா முதன் முதலாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹவுதை கொடுப்பார். அந்த ஹவுதுல இருந்து மக்களுக்கு நீர் புகட்டுவார்கள். அவர்களுக்கு பின்னால் வ இன்ன லிகுல்லி நபியின் ஹவுதா, ஒவ்வொரு நபிக்கும் ஹவுது கொடுக்கப்படும். அவரவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ்வை நம்பிய மனிதர்களுக்கு அவர்கள் தண்ணீர் புகட்டுவார்கள். அந்த தண்ணீரை குடித்து விட்டால் அதற்கு பின்னால் தாகத்தின் பிரச்சனை இருக்க மாட்டாது. மன் வரத ஷரிப் ஓமன் ஷரிப லா யத்மஉ அபதா, அந்த நீரை குடித்து விட்டால் அதற்கு பின்னால் தாகம் என்பதே வரமாட்டாது. பிறகு அல்லாஹு தாலா அப்படியே நீண்ட காலம் அவர்களை வைத்து விடுவான். கடும் சூடு, மனிதர்களுக்கு தெரியும் கேள்வி கணக்கு நமக்கு இருக்கிறது, ஆனால் கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்பட மாட்டாது. மக்கள் எல்லோரும் யாரிடத்தில் நாம் சொல்லி சிபாரிசு செய்யலாம் என்று ஓடுவார்கள்.
இறுதியில் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னிடத்தில் மக்கள் வருவார்கள், நான் சுஜூதில் விழுவேன். அல்லாஹு தாலா அந்த நேரத்தில் அவனுடைய புகழை எனக்கு உதயமாக செய்வான். அந்த புகழ் எனக்கு இப்பொழுது தெரியாது, புகழ்ந்ததற்கு பின்னால் எனக்கு சொல்லப்படும், கேளுங்கள் நபியே, கொடுக்கப்படுவீர்கள், நான் சிபாரிசு செய்வேன். அல்லாஹு தாலா கேள்வி கணக்கை ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். அந்த சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும். கேள்வி கணக்குக்கு முன்னால் ஆறுதல் என்ற ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் செய்த எல்லா நலவு தீமைகளையும் அல்லாஹு தாலா அப்படியே காண்பிப்பான். இந்த உலகத்திலே நாம் பல அற்புதங்களை கண்டவர்கள், இன்ஷா அல்லாஹ் அதை விட பெரிய அற்புதமாக வாழ்க்கையில் நாம் செய்த அத்தனை செயல்களையும் மீண்டும் ஒரு தடவை பார்க்க போகிறோம். அதற்கு பின்னால் கேள்வி கணக்கு இருக்கிறது. உலகத்தில் செய்த அத்தனையையும் அவன் பார்க்கும் பொழுது சில சில விஷயங்களை அவன் மறுப்பான். நான் அப்படி இல்லை, இப்படி இல்லை என்று. அல்லாஹு தாலா கேள்வி கணக்கின் பொழுது அத்தனையையும் உறுதி செய்து விடுவான். மிக விவரமாக குர்ஆன் இதை பேசியிருக்கிறது, ஹதீஸ்கள் இவற்றை பேசியிருக்கின்றன. கேள்வி கணக்கு கேட்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சும்ம ததாயரு ஸுஹுஃப். கேள்வி கணக்கு என்பது ஒருவரிடத்தில் கேள்வி கேட்பதற்கு எவ்வளவு நேரமோ, எத்தனை கோடி மனிதர்களாக இருந்தாலும் அவ்வளவு வேகத்தில் எல்லோருடைய கேள்வி கணக்கும் முடிந்துவிடும். பிறகு அவர்களுடைய அமல்கள் பதிவு செய்யப்பட்ட புத்தகங்கள் பறந்து கைகளுக்கு செல்லும் என்றார்கள். அவ்வளவு வேகமாக நடந்துவிடும். இக்ரா கிதாபக், ஒவ்வொரு மனிதனுக்கும் சொல்லப்படும், உன்னுடைய ஏட்டை புத்தகத்தை படித்து பார், அதுவே உனக்கு போதும், அதுல எல்லாமே இருக்கிறது. ஆச்சரியப்படுவான். லா யுகாதிரு மா லிஹாதல் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா. இந்த ஏடு சிறிய பெரிய எதையுமே விட்டு வைக்கவில்லை. ஆச்சரியப்படுவான், எல்லாமே அதுல இருக்கும். அதற்கு பின்னால் மனிதர்களுடைய செயல்கள் நிறுக்கப்படுவதற்கு அல்லாஹு தஆலா மீசானை ஏற்படுத்துவான். மீசான் என்பது தராசு. அவனுடைய நலவு கெடுதி எல்லாம் முடிவு செய்யப்படக்கூடிய இடம். ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிப்பதில் மீசானுடைய சந்தர்ப்பம் மிக பிரதானமான இடமாக இருக்கும். மீசான் என்பது அவனை நம்பி வாழ்ந்தவர்களுக்கு மட்டும்தான். யாரெல்லாம் உலகத்தில் அவனை நிராகரித்தார்களோ அவர்களுக்கு மீசான் கிடையாது. அந்த மீசானில் முஃமின்களுடைய நலவு தீமைகள் நிறுக்கப்படும்.
அங்குதான் மனிதர்களுடைய வெற்றி தோல்வி அறிவிக்கப்படும். ஆனாலும் சுவர்க்கம் நரகம் நிச்சயிக்கப்பட்டது என்ற முடிவுக்கு யாரும் வந்து கொள்ள முடியாத நிலை இருக்கும். ஒவ்வொரு கட்டங்களும் அப்படிதான் இருக்கும். கபரில் சிலர் சரியான பதில் சொல்லி இருப்பார்கள். ஆனால் நிரந்தரமாக நான் வெற்றி அடைந்து விட்டேன் என்ற தீர்மானம் எடுப்பது அந்த இடத்தில் ஒரு முடியாத நிலையாக இருக்கும். ஒவ்வொரு கட்டமும் இப்படி இருக்கும். மீசானில் அமல்கள் இருக்கப்பட்டதற்கு பின்னால் அல்லாஹு தஆலா சும்ம யத்ரிபுல்லாஹு அலைஹிமுத் துல்மா, சிராத்துக்கு போக வேண்டும். ஆனால் அதற்கு முன்பு அல்லாஹு தஆலா உலகத்துக்கு இருளை சாட்டி விடுவார். அப்படியே உலகம் இருண்டுவிடும். பலா யரவுன ஷைஆ, யாரையும் பார்க்க முடியாது, எதையும் பார்க்க முடியாது என்ற நிலை வரும் பொழுது அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு ஒளியை கொடுப்பான். சிராத்தை நோக்கி செல்வதற்கு ஒவ்வொருவருக்கும் ஒளி கொடுக்கப்படும், வெளிச்சம் கொடுக்கப்படும். அல்லாஹு தஆலா அது வரைக்கும் முனாஃபிக்குகளையும் முஃமின்களுடன் சேர்த்து வைத்திருப்பான். அந்த கட்டத்தில் தான் குஃபார்கள் எல்லாம் அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள் நரகத்துக்கு இழுத்துச் செல்லப்படுவார்கள். முனாஃபிக்குகளுடன் அல்லாஹ்வுடைய செயல்பாடு, அவர்கள் அல்லாஹ்வை ஏமாற்ற நினைத்தார்கள். அந்த நேரத்தில் அவர்களும் அல்லாஹு தஆலா அப்படியே நடந்து கொள்வான். அவர்களுக்கு இழிவு உண்டாகுவதற்காக முஃமின்களுக்கு மட்டும் வெளிச்சம் கொடுக்கப்படும். உன்துரூனா நக்தபிஸ் மின் நூரிக்கும், முஃமின்களை பார்த்து சொல்லுவார்கள், எங்களுக்கும் தாருங்கள் உங்களுடைய வெளிச்சத்தில், நாங்களும் வருகிறோம். இங்கே யாரும் யாருக்கும் வெளிச்சம் கொடுக்க முடியாது, பின்னால் போய் உங்களுக்கான வெளிச்சத்தை நீங்கள் எடுத்து வாருங்கள் என்று அவர்களுக்கு பதில் சொல்லப்படும். பிறகு அல்லாஹு தாலா முஃமின்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் திரையை ஏற்படுத்துவான். அங்கிருந்து அவர்கள் நரகத்துக்கு இழுத்துச் செல்லப்படுவார்கள். பிறகு சிராத் இருக்கிறது. சிராத் என்பது நரகத்துக்கு மேலால் கடந்து செல்ல வேண்டிய ஒரு பாலத்துக்கு பெயர். அது எப்படி இருக்கும், அதை போய் தான் பார்க்க வேண்டும். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் சிராத்தை கடக்கும் பொழுது சிராத்தின் ஆரம்பத்தில் நின்று கொண்டு அல்லாஹும்ம சல்லிம் சல்லிம், யா அல்லாஹ் இவர்களை பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்த்து விடுவாயாக என்று துவா கேட்பார்கள். அந்த சிராத்தில் போகக்கூடிய வேகம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லோரும் ஒரே வேகத்தில் செல்ல மாட்டார்கள். சிலர் மின்னல் வேகத்தில் சிராத்தை கடந்து விடுவார்கள், சிலர் மிக கஷ்டப்பட்டு கொண்டு செல்வார்கள். உசாத்துல் முஃமினீன், முஃமின்களில் நிறைய பாவங்கள் செய்து மன்னிக்கப்படாமல் அந்த பாவங்கள் யாருடைய பொறுப்பில் தங்கிவிட்டனவோ அவர்கள் அந்த சிராத்தில் தொடர்ச்சியாக போக முடியாமல் அப்படியே விழுந்து விடுவார்கள், நரகத்தில் விழுந்து விடுவார்கள். அவர்கள் தண்டனை அனுபவித்து அதற்கு பிறகுதான் நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். சிராத்தை கடந்ததற்கு பிறகுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் சுவர்க்கம் உறுதியாகும். சிராத்தை கடந்து விட்டால் அதற்கு பின்னால் சுவர்க்கம் உறுதி. ஆனாலும் உடனே சுவர்க்கத்துக்கு செல்வதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது. சுவர்க்கத்துக்கு முன்னால் அர்சாத்துல் ஜன்னah, கந்தரத்துல் மதாலிம் என்று சொல்லப்பட்ட ஒரு இடம் இருக்கிறது. அங்கே வைத்து அல்லாஹு தாலா முஃமின்களுக்கு இடையில் ஏதாவது மனக்கசப்புகள் இருந்தால் அவற்றை எல்லாம் சுத்தம் செய்வான். மன்னிக்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் முஃமின்கள் முஃமின்களுக்கு மன்னிக்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் அந்த இடத்தில் வைத்து அவையெல்லாம் தீர்க்கப்படும். அதற்கு பிறகுதான் சொர்க்கத்துக்கு செல்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் முதலாவது சுவர்க்கத்துக்கு செல்வார்கள். அதற்கு பின்னால் நபிமார்கள் சுவர்க்கத்துக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். அதற்கு பின்னால் இந்த உம்மத்துடைய முஃமின்கள் சுவர்க்கத்துக்குள் செல்வார்கள். சுவர்க்கத்துக்குள் மனிதர்கள் செல்லும் பொழுது முதலாவது அவர்களுக்கு கேட்கக்கூடிய அறிவிப்பு, யா அஹ்லல் ஜன்னah, சுவர்க்கத்துக்கு வந்தவர்களே, இன்ன லக்கும் அன் தஹயவ் ஃபலா தமூது அபதா, நீங்கள் இங்கு நிரந்தரமாக வாழக்கூடிய உரிமையை பெற்றுவிட்டீர்கள். இதற்கு பின்னால் உங்களுக்கு மரணம் வரவே மாட்டாது. வைன்னலக்கும் அன் தஷிப்பு ஃபலா தஹ்ரமு அபதா, நிரந்தரமாக வாலிபர்களாக இருக்கிற வாழ்க்கையை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். இதற்கு பின்னால் உங்களுக்கு வயோதிபம் வரவே மாட்டாது. வைன்னலக்கும் அன் தசிஹு ஃபலா தஸ்கமு அபதா, நிரந்தரமாக ஆரோக்கியமாக இருக்கிற வாழ்க்கையை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். இதற்கு பின்னால் உங்களுக்கு நோய் என்பது வரவே மாட்டாது. வைன்னலக்கும் அன் தன்அமு ஃபலா தபஅசு அபதா, இன்பமாக வாழ்கிற வாழ்க்கையை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். இதற்கு பின்னால் வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டம் இல்லை. அன்பான சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைத்துவிட்டால் உலகத்தில் நாம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மறந்து போய்விடும். இந்த இன்பங்கள் எல்லாம் நமக்கு இன்பமாக தெரிய மாட்டாது. நாம் இவற்றை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ளாத காரணத்தினால் அல்லது யோசிக்காத காரணத்தினால் இந்த உலகம் நமக்கு பெரிதாக தெரிகிறது. மஹ்ஷருடைய காலம் மட்டும் 50,000 வருஷங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. 50,000 வருஷங்கள். நாம் இந்த உலகத்துக்காக எவ்வளவு பெரும் முயற்சி செய்கிறோம். இந்த வாழ்க்கை எத்தனை வருஷங்கள் என்று கூட நமக்கு தெரியாது. நாம் பெரிய ஏற்பாடுகள் செய்துவிட்டோம் என்ற காரணத்தினால் நீண்ட ஆயுள் நமக்கு கொடுக்கப்படுவதில்லை. மக்கள் 30இல் மரணிக்கிறார்கள், 40இல் மரணிக்கிறார்கள், 50இல், 60இல், எப்படியோ 100ஆவதற்கு முன்னால் எல்லோரும் மரணித்து விடுகிறார்கள். அதை தாண்டி பெரும்பாலும் மனிதர்கள் வாழ்வதில்லை. இதற்காக இவ்வளவு கஷ்டப்படுகிறோம், இவ்வளவு யோசிக்கிறோம், இதை பற்றி எப்படி எப்படி எல்லாம் பேசுகிறோம். இங்கே கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் நமக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷமாக தெரிகிறது. இங்கே படுகிற கஷ்டங்களை நாம் கஷ்டம் என்று நினைக்கிறோம். வதம்மத்துல் கப்ரி துன்சீக லைலத்தல் உர்சி கபருக்குள் மனிதன் வைக்கப்பட்டு விட்டால் ஒரு தடவை கபர் அவனை நெருக்கும் என்றிருந்தால் உலகத்தில் இன்பமாக கழித்த இரவுகளின் இன்பங்களை மனிதன் மறந்து விடுவான். ருகூபுக النعش ينسيك الركوب على ما كنت تركب من بغل ومن فرس. மனிதனை நீ நல்ல நல்ல வாகனங்களில் எல்லாம் பயணம் செய்கிறாய், ஆனால் ஒரு நாள் ஒரு பெட்டியில் நீ பயணம் செய்ய வேண்டும், ஒரு தட்டில் உன்னை சுமந்து செல்வார்கள். அந்த பயணம், அந்த வாகனம் உலகத்தில் நீ சொகுசாக பெருமையாக செய்த எல்லா பயணங்களையும் மறக்கடிக்க செய்துவிடும். அன்பான சகோதரர்களே, நம்முடைய ஆகிரத், நாம் கியாமத்தை நம்பி இருக்கிறோம். கியாமத்துடைய நாள் நம்முடைய ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களில் பிரதானமான ஒன்று யௌமில் ஆஹிர், யௌமுல் ஆஹிர், இறுதி நாளை கியாமத்தை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். கியாமத் என்பது இதுதான். நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஆகிரத்துக்காக கியாமத்துக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம்? நம்முடைய மஹ்ஷருக்காக நாம் எதை சேர்த்து வைத்திருக்கிறோம்? வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். அல்லாஹ் தஆலா நமக்கு இதை யோசிக்க சொல்கிறார். நீங்கள் உங்களுடைய நாளைக்காக என்ன செய்திருக்க, ஒவ்வொரு மனிதனும் யோசிக்கட்டும், அவன் தன்னுடைய நாளைய தினத்துக்காக என்ன செய்திருக்கிறான், எதை அனுப்பி வைத்திருக்கிறான். அன்பான சகோதரர்களே, நாம் யோசிப்போம். இதை நாம் எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. பயணம் செய்கிற, விமானத்தில் பயணம் செய்கிற ஒரு மனிதன் அவன் சாப்பிடுவான், குடிப்பான், வெளிவாசல் தேவைகளுக்கு போவான், தூங்குவான், சொகுசாக அவன் பயணம் செய்வான். பல நாடுகளில் சில பொழுது அவனுக்கு இறங்க வேண்டி வரும். அப்படி இருந்தாலும் பயணத்தை மறந்து விடுவதில்லை. பயணம் எப்பொழுதும் நினைவிருந்து கொண்டே இருக்கும். குறிப்பிட்ட நாட்டை நெருங்க நெருங்க அவன் தாய் நாட்டை மறக்க ஆரம்பிக்கிறான். ஒரு நீண்ட வெளிநாட்டு பயணம் செய்கிற ஒருவர் வீட்டிலிருந்து போகும் பொழுது மனைவியுடைய எண்ணம், குடும்பத்துடைய எண்ணம், ஊரை விட்டு பிரிந்து செல்கிறேன் என்ற கவலையில் செல்வான். கொஞ்ச தூரம் கொஞ்ச நேரம் கடக்கிற வரைக்கும் அந்த கவலை இருக்கும். குறிப்பிட்ட நாட்டை போய் அடைய நெருங்கும் பொழுது அவன் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டு கவலையை, நாட்டை மறக்க ஆரம்பிக்கிறான். இப்பொழுது போகிற இடத்தை பற்றி யோசிக்கிறான். அங்கு எனக்கு அனுமதிப்பார்களோ இல்லையோ தெரியாது, என்னுடைய சாமான்களை எடுத்துக்கொள்ள கிடைக்குமா இல்லையா தெரியாது, என்னை வரவேற்பதற்காக யார் வந்திருப்பார்கள், எவ்வளவு நேரம் நான் அங்கே தங்கி இருக்க வேண்டி வரும், நான் தங்குகிற இடம் எப்படி இருக்கும், நான் போய் அங்கே தங்குகிற இடத்தை தேடிக்கொள்ள வேண்டும், அதை எப்படி செய்யலாம், யார் எனக்கு உதவி செய்வார்கள், இப்படியெல்லாம் பயணம் போய் சேர்கிற இடம் நெருங்கும் பொழுது நாம் யோசிக்கிறோம். அன்பான சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையின் ஆரம்ப பகுதிகள் ஏதோ உலகத்தில் பெரிய பெரிய சொத்துக்களை வாங்க வேண்டும், நிறைய சம்பாதிக்க வேண்டும், சேர்த்து கொள்ள வேண்டும், அது இது என்று கழிந்திருந்தாலும் வாழ்க்கையின் ஒரு பகுதியை அடையும் பொழுது மன் தஹல ஃபில் அர்பஈன் ஃபகத் தஹல ஃபீ சூகில் ஆகிரா. ஒரு ஆலிம் சொல்கிறார்கள், 40 வயதை யார் அடைந்து விட்டார்களோ அவர்கள் ஆகிரத்துடைய பஜாருக்குள் வந்து விட்டார்கள். எந்த நேரத்திலும் விலை போகலாம். இந்த நிலைக்கு வந்ததற்கு பின்னாலும் துனியாவை கட்டி எழுப்ப வேண்டும், அது செய்ய வேண்டும், இது செய்ய வேண்டும் என்ற கவலைகளை விடவும் போகிற இடத்தை பற்றிய அந்த சிந்தனை நமக்கு அதிகரித்து விட வேண்டும். அன்பான சகோதரர்களே, இதை எப்பொழுதும் நாம் ஞாபகம் வைத்திருப்போம். நாம் இதை நம்முடைய குடும்பங்களில் மனைவிமார்களுடன் பிள்ளைகளுடன் இவற்றை பேச வேண்டும். அவர்களை எப்பொழுதும் உலகத்தில் மக்கள் எதிர்காலம் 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 என்று சொல்கிறார்கள். எதை சொல்கிறார்கள்? இந்த சில நம்பிக்கை இல்லாத வருஷங்களை எதிர்காலம் என்று சொல்லி சொல்லியே ஏமாற்றி விடுகிறார்கள். நம்முடைய உண்மையான எதிர்காலம் என்பது நம்முடைய ஆகிரத்துடைய வாழ்க்கைதான். அதற்குரிய தயாரிப்பை செய்து கொள்வோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நம்முடைய பெற்றோர்களை மன்னிப்பாயாக, முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் மன்னிப்பாயாக. வ ஆஹிரு தஅவானா.